பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவற்குழியில் வந்து sivapoomi யாழ்ப்பாணம் அரும்பொருள் காட்சியகம்னு சொல்லி இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு. திருவா யாழ்ப்பாணம் sivapoomi திருக்குறள் வளாகம் வந்து sivapoomi திருக்குறள் வளாகம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலை sivapoomi முதியோர் ஆசிரமம். கீரி sivapoomi மடம். இது வந்து sivapoomi முதியோர் இல்லம் வந்து இந்த பிரதான ஒரு காரியாலயம் இருக்கிற இடம். பாருங்க, இதுதான் அதோடைய வாசல். இப்போ இதில் வந்து இயற்கையான பசு வந்து புல்லுகள் சாப்பிட்டு இருக்குன்னு. இதெல்லாம் மரங்களான ஒரு இயற்கையான சூழலில் வந்து இயற்கையான ஒரு சூழல் பாருங்க. இது வந்து இதுவும் வந்து சிவ
Audio Jungle.
வணக்கம் அன்பான உறவுகளே, இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி எங்களுடைய செஞ்சொற் செல்வர் ஆறுதிருமுருகன் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கும்போது பல இடங்களிலே கொண்டாடுவது வழமை. இன்றைய தினம் அவருடைய செயற்கரிய செயல்களை பற்றி ரெண்டாயிரம் ஆண்டளவில் ஆரம்பிக்கப்பட்ட sivapoomi அறக்கட்டளை இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிறைவடைந்து இருபத்தஞ்சு வருடங்கள் பூர்த்தியாகி வெற்றி நடைபோடுகிறது. இந்த வேளையிலே அவர் செய்த பல அடையாளங்களை பற்றி உங்களோடு பகிர் பகிர்ந்து கொள்வோம். முதலாவதாக கோண்டாவிலே sivapoomi பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பாடசாலையிலே மன வளர்ச்சி உரிய மாணவர்கள் தெய்வ குழந்தைகளை ஒவ்வொரு வீடுகளிலும் சென்று அழைத்து வந்து அவர்களுக்கு கல்வி புகட்டி அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒளியூட்டிய ஒரு பெருந்தகை ஆறுதிருமுருகன் ஐயா அவர்கள். இன்றைக்கு அந்த தெய்வ குழந்தைகள் பல விளையாட்டுப் போட்டிகளிலே முதலிடம் பெற்றுக் கொள்கிறார்கள். பல நாடுகளுக்கு சென்று வெற்றி கிண்ணங்களை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அரிய செயலை செய்து சாதனை படைத்திருக்கின்றார் எங்களுடைய ஆறுதிருமுருகன் ஐயா. அதைத் தொடர்ந்து அல்லலுற்று திரிகின்ற முதியவர்களுக்கு ஒரு இல்லம் அமைச்சு அந்த இல்லத்திலே பல முதியவர்களை ஒன்று சேர்த்து அவர்களுக்குரிய சகல வசதிகளையும் செய்து கொடுத்து அந்த இல்லமும் இன்று பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அத்தோடு நிற்காமல் இன்றைக்கு வரலாற்று புகழ்மிக்க கீரிமலையிலே எங்களுடைய சைவ சமயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மடம் அமைத்து அந்த
இது sivapoomi மடம். ஒரு அழகிய ஒரு சூழல். இது வந்து ஒரு இயற்கையான பின்னுக்கு ஒரு கடற்கரை பாருங்க. இதுவும் வந்து sivapoomi ஜாத்திரிகர் மடம். இதுவும் வந்து அவருடைய தான் சிலை இருக்குது. இது வந்து ஒரு முகப்பு தோற்றம். sivapoomi மடம், sivapoomi பாடசாலை. உங்களுக்கு வந்து நவலேச்சரன் கோயிலுடைய கோபுரங்கள் எல்லாமே தான். மாவட்டபுரம். இதுக்கு பின்னால் பாருங்க இந்த sivapoomi மடம். இதுக்கு பின்னால் ஒரு இயற்கையான ஒரு சூழல். பின்னுக்கு வந்து கீரிமலை கடற்கரை.
மடத்திலே சைவ சமய சிந்தனைகள், குரு பூசைகள், அன்னதானம் போன்றவற்றை தினமும் நடாத்தி சமயத்துக்கு ஒரு பெருமை தேடி தந்திருக்கின்றார்.
அதைவிட எங்களுடைய சமயத்தை வளர்த்த ஆறுமுக நாவலருக்கு கீரிமலையிலே ஒரு சிலை அமைத்து ஆறுமுக நாவலரை வருகின்றவர்கள் எல்லாம் தரிசிக்கக்கூடிய அளவுக்கு அங்கே கீரிமலையிலே ஆறுமுக நாவலருக்கு ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. கோட்டபுர கந்தசாமி கோயிலுக்கு முன்பாக அண்மையிலே திருக்குறளுக்கு ஒரு அரண்மனை அமைத்து, திருக்குறள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே சைவ மக்களுக்கு ஒரு பெரிய சொத்து திருக்குறள். அந்த திருக்குறளை கருங்கல்லிலே பொறிக்கப்பட்டு அந்த கருங்கல்லினால் பொறிக்கப்பட்ட திருக்குறளை காட்சிப்படுத்தி வள்ளுவருடைய சிலை அமைத்து அங்கே அறநெறி பாடசாலை, அங்கே யோகாசனம், திருக்குறள் வகுப்புகள் போன்றவற்றை நடைபெற்று அந்த பெரிய ஒரு சங்கீதத்தை இன்றைய யாழ்ப்பாணம் தலை நிமிர்ந்து நிற்கிறது திருக்குறள் வளாகத்தால். இப்படி பல அறக்காரியங்களை, அது மாத்திரமல்ல, கீரிமலைக்கு நகுலேஸ்வரர் ஆலயத்துக்கு பின்புறமாக புதிதாக ஒரு முதியோர் இல்லம் அமைக்கப்பட்டு
இது கீரிமலை sivapoomi முதியோர் ஆச்சிரமம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலை sivapoomi முதியோர் ஆச்சிரமம். இப்போ இது வந்து இதுவும் வந்து அவர் தான் நடத்தி கொண்டிருக்கின்றார். பாருங்க, நான் உங்களுக்கு வீடியோ இருந்து எடுக்க இயலாது. அப்போ நான் அதிலிருந்து நார்மலாக காட்டுறேன்.
அந்த முதியோர் இல்லத்திலேயும் பல முதியவர்கள் இருந்து ஆறுதல் அடைகிறார்கள். அத்தோடு நிற்காமல் கொப்புளான் sivapoomi ஆச்சிரமம் என்று அமைக்கப்பட்டு அங்கு ஒரு சோலை வளம், சோலை ஒரு பசுமையான இடத்திலே அங்கிருக்கின்றவர்கள் எல்லோரும் வந்து அளவலாவி கதைத்து சந்தோஷப்பட்டு பஜனை பாடி இறைவனை சிந்தித்து அங்கே அந்த ஆசிரமத்திலே எழுபதுக்கும் மேற்பட்ட சித்தர்கள், யோகிகள் போன்றவர்களுடைய திருப்படம், திருவுருவப் படங்களை காட்சிப்படுத்தி அவர்களுடைய அருளாட்சியோடு அந்த ஆசிரமம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
மாமரங்கள் மற்ற இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பயிர்கள் எல்லாம் போட்டிருக்கினேன். மிளகாய் கண்டு, தக்காளி, கத்தரி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருடைய படங்கள் எல்லாம் இருக்குது. ஆறுமுக நாவலர், காசி, வரலாற்று சிறப்புமிக்க படங்கள் தான் இங்கே நிறைய எல்லாம் கொழுவி இருக்குன்னு.
அத்தோடு தொடர்ந்து நாவற்குழி ஏனையின் வீதியிலே, அந்த வீதியிலே எங்களுக்கென்ற ஒரு இடத்தை அமைத்து சிவ தட்சிணாமூர்த்தி என்ற ஆலயத்தை அமைத்து திருவாசகத்தை கருங்கல்லிலே பொறித்து அங்கே காட்சிப்படுத்தி அங்கே மக்களுக்கு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் எல்லோருக்கும் ஆசி கொடுத்து கொண்டு வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நாவற்குழியிலே அதற்கு முன்பாக sivapoomi அருங்காட்சியகம் என்று ஒன்றை அமைத்து அதிலே பழைய பல ஆண்டுகளுக்கு முன்னால் பாவிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாவற்றையும் காட்சிப்படுத்தி வருகின்ற உல்லாச பயணிகள் உல்லாச அதனை பார்த்து ரசித்து மெச்சிக்கொண்டு, அதாவது பெருமிதம் அடைந்து கொண்டு செல்கிறார்கள்.
பாருங்க, ஒரு ஒரு இப்போ அரண்மனை மாதிரியே இருக்கு. பார்த்தாலே ஒரு பழைய அரண்மனை மாதிரியே இருக்குது. காவலர்கள் எல்லாம் நிற்கினேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய காரெல்லாம் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் நீங்கள் sivapoomi யாழ்ப்பாணம் அருண் காட்சியகத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கார்களை நீங்கள் நேரடியாகவே வந்து பார்த்துட்டு போகலாம்.
அதோடு நிற்காமல் செம்மணி சந்தியிலே யாழ்ப்பாணம் வருகின்றவர்கள் எங்களுடைய சிவனை சிவபூமியை தரிசிப்பதற்காக ஒரு சிவனை அமைத்து அதையும் அங்கே வருகிறவர்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இது வந்து sivapoomi முதியோர் இல்லம். இப்போ இந்த முதியோர் இல்லத்தில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி இந்த இதில் பார்க்க போகிறோம். பாருங்கள், உள்ளுக்குள்ளே போவோம். நீங்கள் சொன்னால் ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. வைரவர் கோவில் ஒன்றில் அமைச்சிருக்கிறேன். பூமரங்கள் எல்லாம் நட்டு ஒரு இயற்கையான சூழலாக இருக்குது. பாருங்க, நிறைய மரங்கள் எல்லாம் நிற்கிது, நிறைய பூக்கண்டு நட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு சோலையாக இருக்குது இந்த sivapoomi. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் sivapoomi மயிலகம்னு சொல்லி இது ஒரு மயில் ஒன்று இருக்குங்க பாருங்க. வந்து இந்த பிரதான ஒரு காரியாலயம் இருக்கிற இடம் பாருங்க. இதுதான் அதோடைய வாசல். இப்போ இதில் வந்து அவருக்கு என்ன முதிய படங்கள் எல்லாம் வரைஞ்சி அவங்களுக்கு டிவி எல்லாம் இருக்கிறது பொழுதுபோக்குக்காக. இப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்காலயம் வந்து அறிவாலயம் என்ற ஒரு கட்டுரம் ஒன்று இருக்குது பாருங்க. இதில் வந்து நூலகம் என்ன, இது வந்து நூலகம். இதில் பாருங்க, நூ நூலகம் நிறைய புக்குகள் எல்லாம் போட்டு அதுக்கு மேசைகள் எல்லாம் போட்டுருக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக புத்தகங்கள் எல்லாம் வச்சிருக்கு. விரும்பின புத்தகங்கள் எல்லாம் எடுத்து வாசிக்கலாம். மற்ற சின்ன ஒரு வேன் இருக்குது. இது வந்து கூடிய ஹாஸ்பிட்டல் தேவைகளுக்கு வந்து இந்த வேன் பஸ் எல்லாம் பயன்படுத்துறது. சொன்னால் sivapoomi மருத்துவமனை என்று இருக்குது. இதில் வந்து மருத்துவம் சம்பந்தமான இப்போ நோய்வாய்ப்பட்டிருந்தால் இங்கே வந்து இந்த இடத்துல சிகிச்சை அளிக்கிறது. வந்து சிவபூமின்ற வந்து இது ஒரு ஆஃபீஸ் பாருங்க. இதில் எல்லாம் வச்சு படங்கள் எல்லாம் வச்சு ஒரு அழகாக இருக்கிறது. பழைய அந்த செப்பு பாத்திரங்கள் எல்லாம் வந்து ஒரு பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் அரிதிப்படுது. இதோட வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
வந்து அது வயது இருக்கிற இடங்கள் பாருங்க, ரூம் இப்படியே மேலே ஒரு நிகழ்ச்சி நடக்கிற இடம் இருக்குது. அப்போ அதையும் போய் என்னமா இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதெல்லாம் அந்த அவைக்குரிய நிகழ்ச்சிகள் நடக்கிற இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அழகாக அமைஞ்சிருக்கு. மேலே வந்து நூலகத்தின் படங்கள், யாழ்ப்பாணத்தின் நாகரிகத்தை வளர்ச்சி இந்த படங்கள் வந்து வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள். வந்து ஆண்கள் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து தங்கியிருக்கினேன் sivapoomi ஆச்சிரமத்தில். இந்த இடம் வந்து நல்ல மரங்கள் சூளையெல்லாம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆசையாக இருக்குது இந்த இடத்துல இருக்கணும் போல. என்ன சொன்னால் ஒரு இயற்கையான சூழல், மரங்களை எல்லாம் மரங்களெல்லாம் நட்டு பூக்கன்றுகள் எல்லாம் நிறைய இருக்குது. பாருங்க, அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இது ஒரு மடம் மாதிரி வைக்கிற இருக்கக்கூடிய ஒரு மடம் மாதிரி இருக்குது. வந்து ஆண்கள் பெண்கள்னு சொல்லி இருவருமே இந்த இடத்துல சேர்ந்து இருக்குங்க. நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போவோம், அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இது வந்து அப்படியே ரூம் மாதிரி தான் வந்து இங்கே எல்லாம் எல்லா வசதிகளுடையும் வந்து அமைஞ்சிருக்கிறது. பாருங்க, இங்கே தான் இந்த அன்பளிப்பாக வழங்கப்பட்ட இவருடைய இந்த கற்றம் வந்து இதெல்லாம் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இங்கே பாருங்க, இயற்கையான சூழல், காத்தோட்டமான இந்த பார்க்கவே ஆசையாக இருக்குது. இதில் எல்லாம் டிவி அமைச்சு அதுக்கு பொழுதுபோக்கான இடம். sivapoomi sivapoomi திரையரங்கிய பாருங்க. இது ஜமுனா மார்க்கண்டு நினைவு மண்டபம். இவர் ஞாபகமாக தான் இந்த கற்றம் கட்ட கட்டி கொடுத்திருக்கிறார் பாருங்க. இது ஜோக சுவாமி மண்டபம் இதுக்குள்ள அமைஞ்சிருக்கிறது. இயற்கையான ஒரு சூழல் பாருங்க. எங்கே பார்த்தாலுமே வந்து பூக்கண்டுகளா.
விசாலாட்சி மண்டபம். ஒவ்வொருத்தர் வந்து தங்களுடைய ஞாபகம் தான் இதை கட்டி கொடுத்துருக்கு. இது மகேஸ்வரி மண்டபம். இதுவும் வந்து ரூம் தான் என்னக்கா? இதுவும் வந்து வயது இருக்கிற ரூம் தான். இது வந்து எல்லா வசதியோடையுமே இருக்கிறது. இது வந்து sivapoomi கோசாலை பாருங்க. இதில் வந்து பசு வளர்க்குன்னு இயற்கையான பசு வந்து புல்லுகள் சாப்பிட்டு இருக்குன்னு. இதெல்லாம் வந்து ஒரு இயற்கையான சூழலோடு அமைஞ்சு அமைய பெற்று இருக்கு. பாருங்க, ஒரு முதியோர் இருக்கிற மண்டபம் தான் பாருங்க, அழகாக இருக்கிறீங்க இருக்க எல்லாருக்கும் இயற்கையானது. இதெல்லாம் வந்து ஏழுமானாக்கள் வந்து இதில் வந்து இருந்து சாப்பிடுவேன் இந்த இடத்துல.
இயக்கச்சியிலே இலவச வைத்திய நிலையம், இப்படி கிளிநொச்சியிலே பாடசாலை, திருக்கோணமலையிலே பாடசாலை, கண்டி தலகாவிலே அரண் ஆசிரமம் அமைத்து தலகாவிலே மலையக பிள்ளைகளை அரவணைத்து அவர்களுக்கு சைவத்தை புகட்டி அறநெறி பாடசாலை போன்றவை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதைவிட கொழும்பிலே sivapoomi நிலையம் ஒன்று அமைத்து அங்கே வாழ் இருக்கின்ற சைவர்கள் சைவ பெருமக்கள் வருகை தந்து அதிலே ஆறுதல் அடைகிறார்கள். இப்படி எல்லா நிகழ்வுகளும் எல்லா இடமும் செய்து இவையெல்லாம் புலம்பெயர்ந்த மக்களுடைய உதவியும் எமது நாட்டு தனவந் தனவந்தர்களின் உதவியோடும் புலம்பெயர்ந்த மக்களின் உதவியோடும் இந்த நிகழ்வுகளெல்லாம் தனி ஒருவனாக நின்று, தனி ஒரு மனிதனாக நின்று இந்த நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கின்றார். இங்கே நாங்கள் குறிப்பிட வேண்டியது என்ன என்னவென்றால், ஒரு தனி மனிதன் இத்தனை காரியங்களையும் வடிவாக திறம்பட நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது பலர் சிலர் அவருடைய செயற்பாடுகளை விமர்சிக்கின்ற அளவுக்கு பொறாமை கொள்கிறார்கள். அது அவருக்கு அவ்வளவு பொறாமையை பற்றி அவர் நினைப்பதில்லை. அவர் கை நீட்ட புலம்பெயர்ந்தவர்கள் காசு கொடுக்கிறார்கள். அந்த காசு அவர்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு சதத்தையும் அவர் தனக்கு கணக்கு காட்டி அந்த கணக்குக்கு என்ன நடந்தது என்பது எல்லாத்தையும் காட்டி என்ன செய்தார்கள் என்று, யார் இந்த காசு தந்தார்கள் என்பதையும் உடனுக்குடனே விளம்பரப்படுத்தி கொண்டே இருப்பார். இந்த குறிப்பாக சொல்ல போனால் திருவள்ளுவர் அரண்மனை கட்டப்பட்டது எல்லாற்ற பேரும் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்டடத்திலையும் முதியோர் இல்லத்திலேயும் கட்டப்பட்ட எல்லா கட்டிடங்களிலேயும் அவர்களுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றையும் அவர்கள் அவர்களுடைய பெயரை பொறிக்கப்பட்டு இருக்கின்றது. ஆஸ்திரா ஆஸ்திரேலியாவிலே ஒரு வைத்தியர் செய்த பெரிய அரும்பெரும் காரியம் இந்த நாவற்குழி திருவாசக அரண்மனை, அவருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லா எங்கு செய்தாலும் அவர்களுடைய பெயர் பொறிக்கப்பட்டு அவர்களுடைய ஞாபகமாக அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் செய்ய முடியாதவற்றை கூட ஒரு பிரதிநிதி கூட இப்படிப்பட்ட செயலை செய்யவில்லை. அவர்களுக்கு முக்கியம் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணத்தில் பிரதிநிதிகளுக்கு இடையில். நன்றி. இத்தனையும் கேட்டு இன்றைக்கு நாங்கள் முதலாவதாக அவரை இன்றைய பிறந்த நாளை இட்டு இறைவனை இறைவனை பிரார்த்திப்போம். தேக ஆரோக்கியத்தோடு இன்னும் பல ஆண்டுகள் அவர் இந்த சேவையிலே ஈடுபட்டு அவருக்கு நாங்கள் ஊக்கமும் அவருக்கு கை கொடுப்போம். நாம் உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இருப்போம்.